இன்றைய வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 35வது வசனம். இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய நாமத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தினது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, தம்முடைய கண்ணீரையும் ஊற்றினார் பிரியமானவர்களே. வேதத்தில் பிதாவாகிய தேவன் கண்ணீர் சிந்தினதாக நாம் காண முடியாது. பரிசுத்த ஆவியானவரும் கண்ணீர் சிந்தினதில்லை. ஏனென்றால் அவர் ஆவியாய் இருக்கிறார் அல்லவா? ஆனால் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், நம்மை போல மாம்சமும் இரத்தமும் உடையவராய் நம்முடைய எல்லா நெருக்கங்களிலும் நம்முடைய எல்லா துக்கங்களையும் சுமந்தவராய் அவரை நம்மோடு இணைத்து கொண்டு நாம் கண்ணீர் வடிக்கும் போது அவரும் கண்ணீர் சிந்துகிறார் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவரும் ஒரு மனிதனாக அந்த உலகத்திலே வாழ்ந்து எத்தனையோ நெருக்கங்கள், கஷ்டங்கள், அவமானங்களுக்கு மத்தியிலும் அவர் கடந்து வாழ்ந்தவர் அல்லவா பிரியமானவர்களே. அதனால கண்ணீர் வடிக்கும் போது, நாம் சோர்ந்து போகும்போது, வேதனைப்படும் பொழுது அவரும் அந்த பாரத்தை லகுவாக புரிந்து கொள்வார் இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே. எத்தனையாய் நம் மீது அன்பு வைத்திருக்கிறார் பாருங்க. இயேசப்பா மிகவும் நேசித்த லாசரு மரித்தபோது கல்லறை அண்டை வந்து நிற்கின்றார். அவருடைய உள்ளம் கலங்கினது. இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கண்ணீர் சிந்த அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது பிரியமானவர்களே. அவர் எத்தனை அன்புள்ள தகப்பனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் நம்முடைய எல்லா துயரங்களிலும் எல்லா வேதனைகளிலும் மத்தியிலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஒருவேளை எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்க கடந்து சென்று கொண்டிருக்கிறீங்களோ உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு குறிப்பிட்ட நபர்களோடு கூட மாத்திரம் அவர் இருக்கிறவர்கள் அல்ல, பணக்காரோடு மட்டும் இருக்கிறவர் அல்ல பிரியமானவர்களே. எந்த ஒரு நபராக இருந்தாலும் கர்த்தர் ஏசப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அவர்களுடைய அருகில் வந்து விடுகின்றார். அவருடைய கண்ணீரை துடைக்கின்றார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்களும் கூட அழும்போது அவரால் தாங்க முடியாமல் அவரும் உங்களோடு கூட சேர்ந்து கண்ணீர் சிந்துவதற்கு இயேசு கிறிஸ்து மனதுருக்கமுடையவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. லாசருவின் மரணமும் அவனுடைய சகோதரிகளின் கண்ணீரும் இயேசு கிறிஸ்துவை கண்ணீர் சிந்தும்படியாய் செய்தது. அப்படியானால் இன்றைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களை, கலங்காதீங்க. உங்க பாரத்தை, உங்க துக்கத்தை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவரும் கண்ணீர் வடிக்கின்றார். ஐயோ என்னுடைய மகன், ஐயோ என்னுடைய மகள் இப்படிப்பட்ட ஒரு வேதனையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறதே, அறியாமலும் பாவத்தினாலும் சாபத்தினாலும் சிக்குண்டு என் பிள்ளை வெளியே வர முடியாம என்னை நோக்கி கூப்பிடாம இருக்கிறதே என்று சொல்லி கூட நீங்கள் அநேக பேர் ஆண்டவரை துதிக்காம, ஆண்டவரை ஸ்தோத்திரிக்காம, ஜெபிக்காம இருக்கிறது நிமித்தம் பல துக்கத்தின் வழியாய் பல கஷ்டத்தின் வழியாய் செல்கிறதுனால நீங்கள் ஒருவேளை பல இக்கட்டுகளை சஞ்சலத்தை நீங்கள் அடைந்து கொண்டு இருக்கிறது நிமித்தம் கண்ணீர் வடிக்கலாம். அதை பார்த்து கொண்டு கர்த்தர், ஐயோ என் பிள்ளை இன்னும் என்னை தேடலையே, இப்படி சிக்குண்டு இருக்கிறதே, பாவத்துக்குள்ளே சிக்குண்டு வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறதே, என் பிள்ளை என்றைக்கு வெளியே வரும், என் பிள்ளை என்னை எப்படி நோக்கி என்னைக்கு நோக்கி பார்க்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா துக்கத்தோடு உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவரும் மறைமுகமாக உங்களுக்காக கண்ணீர் வடிக்கின்றார் பிரியமானவர்களே. நீங்க உங்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனா நீங்க உங்களுடைய நெருக்கமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் கர்த்தருடைய கரத்தை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க. உங்க பாரம் எதுவும் அவரிடம் சொல்லிடுங்க. ஏசப்பா என்று சொல்லி கண்ணீரோடு நீங்க கூப்பிட்டு நீங்க அவரிடம் பேசும்போது ஜெபத்திற்கு உடனே பதில் தந்து, அழாதே மகனே மகளே என்று சொல்லி உங்க அருகில் வருவார், உங்கள் பக்கத்தில் கடந்து வருவார் பிரியமானவர்களே. நீங்க கூப்பிடும்போது ஒரு மனிதன் கூட நீங்க வேதனையான நேரத்துல நீங்க கூப்பிடும்போது அவன் கேளாதவன் போல மனிதர்கள் போய்விடுவார்கள். ஆனா ஏசப்பா அப்படி இல்லை பிரியமானவர்களே. நீங்க வேதனைகளுக்கு மத்தியிலும் நீங்க ஏசப்பான்னு நீங்க கூப்பிடும்பொழுது அவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்க உங்கள் அருகில் வருவார் பிரியமானவர்களே. அவர் அன்புள்ள தகப்பன். உங்களுக்கு ஒருவேளை உங்க உறவு கைவிட்டாலும், பெற்றோர்கள் கைவிட்டாலும், ஒருவேளை பிள்ளைகள் கணவன் கைவிட்டாலும், மனைவி கைவிட்டாலும், ஒருபோதும் கைவிடாத தேவன் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை வாழ வைப்பார். அவருடைய அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துவார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. எந்த பாரமா இருந்தாலும் ஆண்டவரிடத்துல சொல்லிருங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்களை வாழ வைப்பார். ஆனந்த களிப்பினாலும் சந்தோஷத்தினாலும் உங்களை வாழ வைப்பார் பிரியமானவர்களே. உங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.